சரவணபவனுங்க, ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சிறகு இயற்கை சோப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். இப்போ நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்கிற சோப் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சோப். பீட்ரூட் சோப் வந்து நம்ம இயற்கையான முறையில் எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னா, பீட்ரூட் சாறு எடுத்து அதை வந்து நம்ம வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து ஃப்ரீசரில் வச்சிருந்து அதை ஐஸ் ஆக்கி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், விளக்கெண்ணெய், பாதாம் எண்ணெய், காஸ்டிக் சோடா காஸ்டிக் சோடா கலந்துட்டு நீங்கள் எப்பரா இது இயற்கைன்னு சொல்கிறது வந்து என் காதில் நல்லாவே உழுகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயாரித்து நாற்பது நாள் கழிச்சு தான் நம்ம வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அப்படி நாற்பது நாள் கழிச்சு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ரசாயனம் முழுசும் வந்து வீரியத்தன்மை குறைஞ்சதுனால நமக்கு வந்து இது இயற்கையான முறையில் கிடைக்குது. இந்த சோப்பில் வந்து நம்ம வந்து என்ன ஒரு பெனிஃபிட், அடிஷனல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஸில் வச்சு காஸ்டிக் சோடா கூட ஆட் பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த ஹீட்டில் வந்து அந்த பீட்ரூட்னோட இது வந்து மெல்ட் ஆகாது. அது என்ன தன்மை இருக்குதோ அதே தன்மையில் நம்ம தர்றதுனால இந்த சோப் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு அடிஷனலாக பெனிஃபிட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்கின் காரங்களுக்கும் டெட் செல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணி நமக்கு வந்து நல்லா பிரகாசமாக நம்ம ஸ்கின் வந்து பிரகாசமாக இருக்கிறதுக்கு உதவுது. இயற்கையாக தயாரிக்கிற சோப்லேயே இந்த ரோஸ் நறுமணத்துடன் கூடிய பீட்ரூட் சோப்பு தான் மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறாங்க. இந்த சோப் ஒருவேளை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு விருப்பப்பட்டால் எனக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்க. என்னோட ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine double four three five four two eight two eight. ஒரு சோப்பினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. இந்தியாவுக்குள்ள நீங்கள் எங்கிருந்து கேட்டிங்கனாலும் அதுக்குண்டான கொரியர் சார்ஜோட நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம்.